வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்கீங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கேயும் கிளைகள் இல்லைங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு கவுன் கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டியும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜா வெளிநாட்டில் டாக்டராக வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த ஜாதகம், பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் இந்த ஒரு வாரமாக நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குதுங்க. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, கோயம்புத்தூருங்க, பல்லடம்ங்க, அதே மாதிரி திருப்பூருங்க, அவனாசி, சத்தியமங்கலம், கோபிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறை, காங்கேயம்ங்க, இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. சேலம் சேலம் சைடெல்லாம் நிறையா வருதுங்க. நாமக்கல், இப்போ நிறையா பக்கம் இருந்தே வருதுங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம், எனக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டோன்னே உங்களுக்கு லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துலாம் பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா யூடியூப்லேயும் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே அஜய் கொங்கு மேட்ரிமோனி அங்கே என்னோடய பயோடேட்டா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துருக்குங்க. இது கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளாக நடக்கிறனாலங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுவிச்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஐபியாக இருக்கான் அந்த மாதிரி ஜாதகம்லாம் உங்கள்கிட்ட இருக்காருன்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் பார்க்குறீங்களோ, நீங்கள் எந்த மாதிரி அடிப்படை வசதியில் இருக்கீங்களோ, எந்த மாதிரி ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க வேணுமா, இல்லை விவசாயம் செய்யக்கூடிய பசங்க வேணும், எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் சொத்து அடிப்படை வசதி நிறையா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பொண்ணு வேணும் இல்லை மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி டிஸ்ட் அந்த மாதிரி இதுலேயே எடுத்துக்கலாம். இரநூறு வேணுங்க, நூறு வேணும், முந்நூறு வேணும், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி நூறு கோடி, இரநூறு கோடி, இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சொத்து ப்ராப்பர்ட்டி வச்சு ஒரு கணக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா விஐபி ஜாதகமாக நம்மள்ட்ட நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நிறையா நிறையா ப்ரொஃபைல் இருக்கறனால நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க கொடுத்துருக்குற நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு ஆண்டவனை முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டுருந்தேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போயுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துங்க, அவ்வளோதானுங்க இன்றைக்கி கான்செப்ட்டு. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரம்.